ஆரோக்கியம் 100% இருக்கணும்னா எப்பவுமே வீட்ல SVS கேப்ப மாவு மற்றும் கம்பு மாவு இருக்கணும். எப்பவுமே ஆரோக்கியத்துக்கு நோ தள்ளுபடி.
ஹாய் வீவர்ஸ், SVS கம்பு மாவுல கஞ்சி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: SVS கம்பு மாவு ஒரு கப்பு, தேவையான அளவு நாட்டு சக்கரை, SVS கம்பு மாவு ஒரு கப் உள்ள போடுறேன். நல்லா தண்ணியா கரைச்சிக்கணும். தண்ணி சூடா இருக்கும்போது நம்ம மாவு அப்படியே உள்ள போட்டா கட்டி பிடிக்கும். அதான் இப்படி தண்ணியா கரைச்சி வச்சுக்கிடுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வைக்கிறேன். ஒரு கப் கம்பு மாவுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊத்துறேன். நாட்டு சக்கரை உள்ள போடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப கரைச்சி வச்சிருக்கிற கம்பு மாவை உள்ள ஊத்துறேன். பொறுமையா இருந்து சிம்ல வச்சு 10 நிமிஷம் பொறுமையா இருந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும், இல்லாட்டி கட்டி விழுந்துரும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்க ஜீனி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஹீட்டான பாடி இருக்கிறவங்க அடிக்கடி கம்பு கஞ்சி எடுத்துக்கலாம். இதுல வந்து ஸ்வீட் சேர்த்துருக்கிறதால குழந்தைங்கள இருந்து பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கம்பு ஸ்வீட் கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.